இன்றைக்கு ரிஷபத்திலே தானே சிவமாக வருகிறான்.
மாதுளம் முத்தினால் ஆனா மாலையை என்று தரி
அந்த செந்திலாண்டவரை நல்லூர் பெருமானிடத்திலே பார்க்கிறோம்.
எத்தனையோ பேர் பட்டினி விரதத்தை அனுஷ்டிப்பார்கள்.
அந்த காலத்திலே பாஸ்போர்ட், விசா என்ற எதுவுமே இல்லாத போது திருச்செந்தூருக்கு இங்கிருந்து பலர் படகிலே போய்
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய நாள் இரண்டாம் நாள் கந்த சஷ்டி உற்சவத்தினுடைய அந்த ஆறு நாட்கள். இன்றைக்கு இரண்டாம் நாள், ஆறாம் நாள் சூரன் போரோடு இந்த நிகழ்வு எல்லாம் வெகு சிறப்பாக இடம்பெறும் நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில். நேற்றைய நாளில் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த உலர் திராட்சை மாலை அணிந்த ஒரு அலங்காரத்தில் வந்து வழிவீதி வலம் வந்திருந்தவர். இன்றைய நாளில் மாதுளை முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாலை அணிந்து மிக அழகாக வழியால் வரக்கூடிய ஒரு ரோஸ் கலந்த வர்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த அழகான காட்சியில் இன்றைய நாளில் வெளியில் வலம் வரப்போகின்றார். இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்வுகள் முருகப்பெருமான் வழிவீதி வரக்கூடிய அந்த காட்சியில எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாம் நாள் மாலை வேளை ஒரு ரம்மியமான பொழுது. நேற்றைய நாளில் மழையும் மப்பும் மந்தாரமாக இருந்தது. அப்படியே அப்படியாகத்தான் இன்றைய நாளிலையும் கூட ஒரு குளிரான காலநிலை இருக்குது. குளிர்ச்சியாக நிலவக்கூடிய இந்த காலநிலையில் இரண்டாம் நாளுக்குரிய பூஜைகள் வந்து ஆலயத்தின் உட்பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், ஓம் சரவண பவ என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த சடாட்சர மந்திரம் அந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக மிக ரம்மியமான ஒரு பொழுதுல வந்து இன்றைய நாளிலும் இந்த காணொலியை பதிவு செய்ததில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. காணொலியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் எப்படியான அலங்காரத்தில் வரப்போகிறார் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு தனிச்சிறப்பாக இருக்கும். அதற்கு முன்னர் நாங்கள் இந்த கந்த சஷ்டி தொடர்பான சில விளக்கங்களை கேட்டுக்கொண்டு ஆலயத்தின் உள்ளே சுவாமி வலம் வரக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கலாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை பணிந்து இன்றைய நாள் கந்த சஷ்டி விரதத்தினுடைய இரண்டாவது நாள். நல்லூர் கந்தசுவாமியார் ஆலயத்தினுடைய கந்த சஷ்டியினுடைய இந்த விரத தினத்திலே இரண்டாவது நாள் மாலை உற்சவம். பெருமான் என்றும் தாமே சிவப்பரம்பொருளினுடைய வடிவமாக இருந்து அருள் புரிவதை குறித்து ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி மாதுளம் முத்தினால் ஆன மாலையை என்று தரித்திருக்கிறார். விசேடமாக இந்த இறைவனுக்கு சூட்டுகிற மலர்களை தவிர்ந்த மாலை ஆபரணங்களிலே மாதுளை முத்து போன்றவற்றால் செய்கிற இந்த மாலைகள் எல்லாம் விசேடத்தை இன்னுமே வந்து அதிகரித்த தன்மையை தரக்கூடியது. பக்தியில அது அலங்காரத்திற்கு சிறப்பை தரக்கூடியது. அதனாலே அவர் அலங்கார கந்தன் என்பதனாலே சிறப்பாக இன்றும் மாதுளை முத்து அந்த மாலை அணிந்து தனக்கே உரிய அந்த பாணியிலே மிகவும் அழகாக திருவீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். கந்தசஷ்டி விரதத்தை பொறுத்தவரையில் இது எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்று பார்த்தால் ஐப்பசி மாதத்தினுடைய அமாவாசையை அடுத்து வரக்கூடிய பிரதமை.
வளர்பிறை திதியிலே தான், இந்த வளர்பிறை பட்சத்திலே தான் இந்த விரதம் வந்து ஆரம்பிக்கிறது. அமாவாசை ஐப்பசி மாதத்து அமாவாசை அடுத்து வருகிற பிரதமை திதியிலே ஆரம்பித்து சஷ்டி வரையாக ஆறு நாட்கள் சூரபதுமனோடு முருகப்பெருமான் போர் புரிந்த ஆறு நாட்களும் சஷ்டி திதியிலே முருகப்பெருமான் சூரபதுமனை வதம் செய்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றிய அந்த கருணையை சஷ்டியிலே நாங்கள் கொண்டாடுவதனாலே சைவர்களும் அனைத்து முருக பக்தர்களும் மிகுந்த ஸ்ரத்தையோடு கொண்டாடுகிற அனுட்டிக்கிற விரதம் தான் கந்த சஷ்டி. கந்த சஷ்டியினுடைய விரதம் எப்படி இருக்க வேண்டும், இது எப்படி எப்படியெல்லாம் முறைகளை எல்லாம் அநேகமான வழக்காறுகளை கொண்ட ஒரு கடினமான விரதம். எத்தனையோ பேர் பட்டினி விரதத்தை அனுட்டிப்பார்கள். ஒரு பொழுது நீர் மட்டும் உண்டு, மூன்று மிளகும் மூன்று செம்போ அல்லது ஒரு சிறிய அளவிலான தண்ணீரை அருந்தி மட்டும் பால் வளத்தோடு ஒருவேளை உணவோடு என்று மிகுந்த பட்டினி விரதத்தை கொண்ட ஒரே ஒரு விரதம் என்று சொன்னால் கந்த சஷ்டி தான். அவ்வளவிற்கு மகத்துவம் வாய்ந்தது. ஒரே ஒரு குட்டி கதையை சொல்லி நாங்கள் இன்றைய தினம் கந்த சஷ்டியினுடைய மகத்துவத்தை பார்க்கலாம். முசுகுந்த சக்கரவர்த்தி பலகாலம் கந்தசஷ்டி விரதத்தில் இருந்த பலனாக முருகப்பெருமானை நேரே கண்ணா கண்ணூடாக தரிசிக்கிற வாய்ப்பை பெறுகிறார். அவருக்கு முருகப்பெருமானை என்ன செய்கிறான், கந்தசஷ்டியினுடைய பலகால விரதத்தினுடைய பலனாக வீரவாகுதேவரும் நவவீரர்களும் இணைந்து முருகப்பெருமானும் காட்சி கொடுக்கிற பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்டானாம், சுவாமி எனக்கு ஒரு வரம் நல்க வேண்டும். என்ன வரம் என்று கேட்கிற பொழுது, இந்த உலகத்தை ஆள்வதற்கு தாங்கள் வீரவாகுதேவர் முதலாகிய நவவீரர்களை எமக்கு தந்தருள வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்கிறார். அப்ப முருகப்பெருமான் வீரபாகுதேவரையும் நவவீரர்களையும் தாங்கள் முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய இந்த ஆட்சிக்கு உறுதுணை போக வேண்டும் என்று சொல்ல வீரபாகுதேவரும் நவவீரர்களும் அவருடைய கணங்களும் மறுக்கிறார்கள், சுவாமி நாங்கள் செல்ல மாட்டோம். அப்பொழுது முருகப்பெருமான் சொல்கிறான், என்னுடைய பேச்சை தாங்கள் மறுத்ததாலே பூவுலகில் மனிதர்களாக பிறந்து முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய ராஜ்ய பரிபாலனத்துக்கு உறுதுணை இருந்து மீண்டும் என்னை வந்து சேர்வீர்கள். ஆக கந்தசஷ்டி விரதத்தினுடைய பலன் யாது என்று கேட்டால், வீரவாகுதேவர் முதலிய நவவீரர்களை ஒரு பூவுலகத்திலே ராஜ்ய பரிபாலனத்துக்கே முருகப்பெருமான் அனுப்பினான். அதை போல குழந்தை வரம், தீராத நோய்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய விரதம்தான் இந்த கந்தசஷ்டி கவசம். ஏன் உருவானது? மேலும் தொடர்ந்து இருக்கக்கூடிய சிறிய சிறிய துணுக்குகளை எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொள்ளலாம், இதை சிந்தித்துக் கொள்ளலாம். முசுகுந்த சக்கரவர்த்தி தான் தியாகராஜ பெருமானை இந்திரலோகத்திலிருந்து திருவாரூருக்கு எழுந்தருளச் செய்தார். அப்படி பெரிய சிறப்பு வாய்ந்த முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லாம் அனுஷ்டித்த விரதமாகத்தான் கந்தசஷ்டி விரதம் அமைந்திருக்கிறது. ஆகவே அடியார்களே, சிவநேய செல்வர்களே, திருக்கூட்டத்தவரே, முருகப்பெருமான் மெய்யடியார்களே, ஒரு பொழுதாவது பெருமானை மனமுருக நினைந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கும் என்பது திண்ணம். ஒரு திரு முருகன் வந்தான் ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம.
அப்படியாக கந்த சஷ்டியினுடைய சிறப்புகளை கேட்டிருப்பீர்கள். ஆலயத்தினுடைய உட்பகுதியில் முருகப்பெருமான் வெள்ளம் வந்து அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளே இருந்த அடியார்கள் வெளியாலே முருகப்பெருமான் வரக்கூடிய அந்த காட்சியை பார்ப்பதற்காக வெளியாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி தற்பொழுது அங்கே யாகசாலையிலே பூஜைகளை பூஜைகளுக்காக அங்கே சென்றிருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் சுவாமி வெளியாலே வரப்போகிறார். வெளியாலே வரும் பொழுது நாங்கள் இன்னும் அழகாக சுவாமியினுடைய அந்த தரிசனத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் என்ன அலங்காரத்தில் வருகிறார், எப்படியெல்லாம் வருகிறார் என்பதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக நீங்கள் அங்கே பார்க்கலாம். உங்களுடைய நாதஸ்வர வித்துவான்கள் தற்பொழுது ஆலயத்தினுடைய வாயில் பகுதியிலிருந்து வெளியாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சுவாமி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கே தங்க ரிஷபம் ஜொலிக்க முருகப்பெருமான் மேலே இன்னும் பிரகாசமாக அமர்ந்து முத்துக்குமார சுவாமியார், நல்லூர் முத்துக்குமார சுவாமியார் எழுந்தருளி வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்க்குறீங்க. இன்றைக்கு இரண்டாம் நாளில வர்ணமயமாக அங்கே முருகப்பெருமான் வெளியாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் வரக்கூடிய அந்த காட்சி, அவருக்கு இங்கே தீபாராதனை காட்டப்படும். இந்த இடத்தில் அவருக்கு மலர்களால் அர்ச்சனைகள் இடம்பெறும். அவற்றை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கந்த சஷ்டியினுடைய இரண்டாம் நாள் முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வருவதற்காக வருகிறார். அங்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மாதளை முத்துக்களாலான மாலை, முருகப்பெருமானுடைய அந்த தங்க காசு மாலைகளுக்கு அருகிலே அந்த மாதுளை முத்துக்களுடன் கூடிய அந்த மாலை அணிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தனிச்சிறப்பாக இன்றைய நாளில பிரகாசமாக முருகப்பெருமான் அங்கே வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். ஆயிரக்கணக்கான அடியார்கள் அந்த காட்சிகளை காண்பதற்காக இங்கே வெளியாலே கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகள், முன்னாலே தீவட்டிகள் பிடிப்பவர்கள் என அங்கே முருகப்பெருமானுக்குரிய அந்த ரம்மியமான பொழுதில், ஒரு மாலை பொழுதில் முருகப்பெருமான் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். இந்த இந்த நாட்களில் வந்து சிறப்பாக பூஜைகள் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பிரசன்னா குருக்கள் அவர்கள் அங்கே சுவாமிக்கு முன்னாலே சென்று கொண்டிருக்கின்றார். அப்படியாக சிவாச்சாரியார்கள் என அங்கே முன்னாலே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள்.
அப்படியாக முருகன் அழகாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். கந்த சஷ்டியினுடைய ஒவ்வொரு ஒரு நாளிலும் ஒவ்வொரு ஒரு தனிச்சிறப்புகளை பேசுவது வழமை. எங்களுடைய மயூரகிரி குருக்கள் அவர்கள் இந்த நாட்களில் வந்து எங்களுக்கு சிறப்பாக அவற்றை தொகுத்து வழங்குவார். இன்றைய நாளில் கூட இந்த கந்த சஷ்டியினுடைய சிறப்பு தொடர்பாக மயூரகிரி குருக்கள் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
உங்கள் அனைவரையும் ஜிஎல் தர்ஷனின் இந்த காணொளி வழியே மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கந்தசஷ்டி பெருவிழாவினுடைய இரண்டாம் நாளிலே நல்லூரிலே நாங்கள் சங்கமித்திருக்கிறோம். இந்த முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளையும் உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை என்று சொல்லக்கூடிய திருஏரகம், குன்றுதோராடல், சிறப்பாக திருத்தணிகை, பழமுதிர் சோலை என்று சொல்லக்கூடிய ஆறு படை வீடுகள். இந்த ஆறு படை வீடுகளையும் ஆறு நாட்களும் சிந்திக்கிற ஒரு மரபு கூட இருக்கிறது. தேவராஜ சுவாமிகள் கந்தசஷ்டி கவசம் பாடி வைத்திருக்கிறார்கள். அதிலே திருச்செந்தூர் கவசம் தான் மிக புகழ் பெற்றது, எல்லோருக்கும் தெரிந்தது. அவருக்கு அவர் மற்ற தலங்களுக்கும் ஒவ்வொரு பாடல் பாடி வைத்திருக்கிறார், ஒவ்வொரு கவசம் பாடி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு படை வீட்டுக்குரிய அந்த கவசத்தை படனம் படனம் பண்ணுகிற மரபு கூட இருக்கிறது. அந்த அளவிலே ஆறு நாட்களும் ஆறு தலங்களை சிந்திக்கிறது என்கிற அளவிலே இந்த நாள் திருச்செந்தில் ஆண்டவனுக்குரியதாக இருக்கிறது. ஆனாலும் அது சிறப்பாக ஆறு நாட்களும் ஆறு தலங்களை சிந்திக்கிறவர்களுக்கு இந்த நாள் திருச்செந்தில் ஆண்டவனை சிந்திக்கிற நாளாக இருக்கிறது என்றாலும் கந்தசஷ்டியே சிறப்பாக சிந்திக்கக்கூடிய தலம் திருச்செந்தூர். ஏனென்றால் அது திருச்சீர் அலைவா என்று சொல்லக்கூடியது. அந்த தலத்துக்கு வடமொழியிலே ஜெயந்திபுரம் என்று பெயர். ஏனென்றால் சூரனை அழித்து பெருமான் அந்த சூர வெற்றியோடு சூரனை வென்ற அந்த வீர களிப்போடு எழுந்தருளிய தலம் திருச்செந்தூர். அதுதான் சூரசம்ஹாரம் நடந்த தலம் என்று தமிழகத்து அன்பர்களாலே அடையாளப்படுத்தப்படுகிறது. எங்களை பொறுத்தவரையில கந்தபுராணத்தின் அடிப்படையில கதிர்காமத்திலே பாசறை அமைத்து கதிர்காமத்துக்கு அப்பால் இருந்த வீரமகேந்திரபுரத்திலே இன்றைக்கு கடல் கொண்டிருக்கக்கூடிய அந்த இலங்கைக்கும் தெற்கே ஆஸ்திரேலியாவுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய பெருங்கடற்பரப்பிலே தான் சூரனுடைய அந்த நகரம் இருந்தது என்று கந்தபுராணம் பேசுகிறது. அது கடல் கொண்டது, சூரன் சம்ஹாரமான பிறகு கடல் கொண்டது என்றும் கடல் உள்வாங்கிக் கொண்டது, அந்த அந்த வீரமகேந்திரபுரத்தை உள்வாங்கியது என்றும் கந்தபுராணம் சொல்லுகிறது. ஆக திருச்செந்தூரில் எழுந்தருளிய பெருமான் மீண்டும் கடல் வழியாக ஆகாச மார்க்கமாக கதிர்காமம் என்று சொல்லக்கூடிய ஹேமகூடம் இலங்கை இருக்கக்கூடிய இலங்கையிலே பாசறை அமைத்து அதற்கு அப்பாலே வீரமகேந்திரபுரத்திலே இருந்த சூரனோடு சம்ஹாரம் பண்ணி சூரனை அழித்ததாக கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளி செய்ததாக இருக்கக்கூடிய கந்தபுராணம் பேசுகிறது. என்றாலும் இந்த அசுரர்களுடைய வரலாறு கேட்ட இடம், சூரனை சூரனை நோக்கி தூது விட்ட இடம், மீண்டும் அந்த சம்ஹாரம் முடித்து வெற்றி களிப்போடு எழுந்தருளிய இடம் திருச்செந்தூர் என்று கந்தபுராணமும் சொல்லுகிறது. எனவே அப்படி மகோன்னதமான திருத்தலம் திருச்செந்தூர். அங்கே முருகப்பெருமான் சிவபூஜாமூர்த்தியாக வலது திருக்கரத்திலே தாமரை மலரை ஏந்தி ஏந்தி கொண்டு, பூஜைக்கான தாமரை மலரை ஏந்தி கொண்டு, மற்ற திருக்கரத்தை ஊறு கஸ்தமாக தொடையிலே வைத்தவராக, மேலே கரத்திலே ருத்ராட்ச மாலை அல்லது ஜபமாலை அணிந்து வைத்துக் கொண்டு, இந்த கரத்திலே கமண்டலம் என்று சொல்லக்கூடிய அந்த பூஜைக்கான அபிஷேக பாத்திரத்தை ஏந்தி ஏந்தி கொண்டு சதுர்பூஜத்தோடு சிவபூஜாமூர்த்தியாக அந்த திருச்செந்தில் ஆண்டவன் காட்சி தருகிறார். அந்த பெருமானை நோக்கி ஆதிசங்கர பகவத் பாதர் என்று சொல்லக்கூடிய பேரருளாளர் சுப்பிரமணிய புஜங்கம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பிரபந்தத்தை பாடி அவருடைய நோய் நீங்க பெற்றிருக்கிறார். வைஷ்ணவ அடியவராக இருக்கக்கூடிய பகழிக்கூத்தர் அந்த பெருமான் பேரிலே திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறார். அந்த கோயிலிலே மடப்பள்ளியிலே பரிசாரகராக, அதாவது நைவேத்தியங்களை செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் வென்றி மாலை என்று சொல்லக்கூடியவர். அவர் அவருக்கு பெருமான் அருள் அனு அனுகிரகம் பண்ணுகிறான். என்னுடைய தலத்தினுடைய மகாத்மியத்தை திருச்செந்தூர் புராணமாக பாடு என்று அவர் புராணம் பாடிவிட்டார். அரங்கேற்ற போகிறார். அவர்கள் இகழ்கிறார்கள். கோயிலில மோதகம் செய்கிறவருக்கு, வடை செய்கிறவருக்கு, பலகாரம் செய்கிறவருக்கு பாடல் பாடவும் தெரியுமா, உம்முடைய பாட்டை நாங்கள் அங்கீகரிக்க வேண்டுமா என்று இகழ்கிறார்கள். வென்றிமாலை கவிராயர் மிகுந்த கவலையோடு தான் பாடிய ஏடு ஏடுகளை தூக்கி கொண்டு போய் கடலிலே வீசி விடுகிறார். அந்த கடலிலே வீசப்பட்ட ஏடுகள் அப்படியே கடலிலே சுற்றி கொண்டு வந்து இலங்கையிலே இருக்கக்கூடிய கிழக்கு இலங்கையிலே மண்டூரிலே கரையேறியதாம் என்றும், அந்த ஏடுகள் ஒருவர் பெற்று எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய வீட்டிலே வைத்திருந்தார் என்றும், அந்த பகுதியெல்லாம் தீப்பிடித்த போது அந்த ஏடு இருந்த பகுதி மட்டும், வீடு மட்டும் எந்த விதமான சேதமும் இல்லாமல் இருந்தது என்றும் கிழக்கிலங்கையிலே ஒரு கதை இருக்கிறது. அதனாலே அந்த திருச்செந்தூர் புராணத்துக்கு மகோன்னதமான சிறப்பு இருக்கிறது. அந்த திருச்செந்தூர் புராணத்தை கந்த சஷ்டி காலத்திலே எப்படி கந்த புராணத்தினுடைய சூரபத்மன் வதைப்படலத்தை படிப்பார்களோ அதுபோல திருச்செந்தூர் புராணத்தை படிக்கிற மரபும் இலங்கையிலே இருக்கிறது. கிழக்கிலங்கையிலே பெருமளவிலே இருக்கிறது. வட இலங்கையிலும் மாவட்டபுரத்திலே படிக்கிறார்கள், நல்லூரிலே படிக்கிறார்கள், புன்னாலை கட்டுவனிலே படிக்கிறார்கள். அந்த புராணத்துக்கு நீர்வேலியைச் சேர்ந்த சிவபிரகாச பண்டிதர், சிவசங்கர பண்டிதருடைய மகன் சிவபிரகாச பண்டிதர் உரை எழுதி வெளியிட்டிருக்கிறார். நூறாண்டுகளுக்கு முன்னரே உரை எழுதி வெளியிட்டிருக்கிறார். இப்படியெல்லாம் திருச்செந்தூருக்கும் ஈழ நாட்டவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறது. அந்த காலத்திலே பாஸ்போர்ட், விசா என்ற எதுவுமே இல்லாத போது திருச்செந்தூருக்கு இங்கிருந்து பலர் படகிலே போய் ஆறு நாட்களும் அங்கே இருந்து விரதம் அனுஷ்டித்து ஆறாம் நாள் பாரணை பண்ணிவிட்டு மீள இலங்கைக்கு திரும்புகிற ஒரு வழக்கம் கூட இருந்தது. அப்படி மகோன்னதமான திருத்தலம் திருச்செந்தூர் தலம். அந்த பெருமானை சிந்திக்கக்கூடிய இந்த திருநாளிலே நாங்கள் அவனை, அந்த செந்திலாண்டவனை நல்லூர் பெருமானிடத்திலே பார்க்கிறோம். நல்லூரான் இன்றைக்கு ரிஷபத்திலே தானே சிவமாக வருகிறான். அங்கே அவனோ சிவபூஜா மூர்த்தியாக இருக்கிறான். அந்த சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய செந்திலாண்டவன் ஜெயந்திநாதன் எங்களுக்கு வேண்டிய பேரெல்லாம் தந்து எங்களை அனுகிரகிக்க வேண்டும், எங்களை அருள் எங்களை அருள் செய்ய வேண்டும், எங்களுடைய பிழைகளை மன்னித்து எங்களை காத்தருள வேண்டும் என்று இன்றைய நாளிலே பிரார்த்திப்போம். நன்றி.
அப்படியாக அருமையான ஒரு நாதஸ்வர இசையிலே கந்த சஷ்டி நாதஸ்வரத்திலே அங்கே இசைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நாதஸ்வர இசையிலே சுவாமியார் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பக்த அடியார்களும் அங்கே முருகப்பெருமானை பார்த்த வண்ணம் அந்த கந்த சஷ்டி பாடலையும் பாடிய வண்ணம் அங்கே நாதஸ்வர இசையிலே அந்த பாடலை கேட்கும் பொழுது ஒரு தனித்துவமாக இருக்கும், ஒரு வித்தியாசமான உணர்வை வந்து எங்களுக்குள்ளே கொண்டு வரும். அப்படியாக அவர்களும் அங்கே அழகாக அந்த நாத இசையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கிறார். மகிரகிரி குருக்கள் கூட இன்றைய நாளுக்குரிய சிறப்பை சொல்லியிருப்பார். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த தனிச்சிறப்புகள், இங்கே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய தனிச்சிறப்புகள், முருகப்பெருமான் சிவமாக எழுந்தருள் வரக்கூடிய அந்த சிறப்புகள் எல்லாத்தையுமே கேட்டிருப்பீர்கள். அழகாக அங்கே முத்துக்குமரன் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். தெளிவாக அருகிலே முத்துக்குமர சுவாமியை தரிசிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் எல்லாம் உங்களுக்கு இந்த காணொலியூடாக கிடைக்கும் என நம்புகின்றேன். அந்த நம்பிக்கையில தான் இந்த காணொலிகள் பதிவேற்றப்படுகின்றது. நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளை வந்து மற்றவர்களும் பார்க்க வேண்டும். வர முடியாதவர்கள் இந்த காட்சிகளை பார்ப்பதன் மூலமாக அவர்கள் நேரே இருந்து பார்ப்பது போன்ற உணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலிகள் பதிவு செய்யப்பட்டு இந்த வலைத்தள உலை ஊடாக, இந்த யூடியூப் ஊடாக வந்து நான் பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். அப்படியாக இங்கே சுவாமி மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்வதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. தொடர்ந்து இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நாதஸ்வர இசை, சுவாமி உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்க தொடர்ந்து பார்க்கலாம்.